கடந்த 1ஆம் தேதி அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சட்டம் செல்லும், உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உண்டு என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஏறத்தாழ 30-40 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகத்திலே எழுப்பிய நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறி இருக்கிறது என்பதற்கான சமூக நீதியை போற்றுகிற அனைவரும் வரவேற்று மகிழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அதை வரவேற்கும் விதமாக ஒரு சிறப்பு மாநாட்டினை இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்து திண்டுக்கல் மாநகரிலே இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறார்களோ அங்கெல்லாம் தன்னுடைய கரத்தை அங்கே வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீட்டிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்கு எவ்வளவு மகத்தானது, முக்கியமானது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலையீடுகளுக்கு முன்பாக ஏறத்தாழ 25 ஆண்டு காலமாக, 30 ஆண்டு காலமாக நம்முடைய சமூகத்திலே பணியாற்றுகிற அத்துணை தலைவர்களும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மாநாடுகள், பேரணிகள் உள்ளிட்ட அத்தனை வகையான போராட்டங்களையும் நாம் இங்கே முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு படிக்கு மேலே வழக்குகளை சந்தித்திருக்கிறோம், பல்வேறு அரசினுடைய நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறோம். ஆனால் 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடங்கிய நம்முடைய போராட்டம் ஆளுகிற அரசினுடைய செவிகளுக்கு எட்டவில்லை என்கிற ஒரு நிதர்சனமான நிலை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவராக ஐயா வரதராஜன் அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே பலமுறை நாம் முறையிட்டோம். அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீட்டிற்கான இந்த கோரிக்கையை வெல்லுவதற்கு வெறுமனையாக அம்பேத்கரிஸ்டுகள் தான் போராட வேண்டுமா, அல்லது அருந்ததியர் இயக்கங்கள் மட்டும்தான் போராட வேண்டுமா, இதுல பெரியார் இயக்கங்களினுடைய இடதுசாரி இயக்கங்களுடைய பங்குகள் இருக்க வேண்டாமா என்று எங்களுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டிய பிறகு இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரி இயக்கங்களும் பல்வேறு வகையான முன்னெடுப்புகளை அவர்கள் முன்னெடுத்தார்கள். ஆனால் அதில் குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஐயா வரதராஜன் அவர்கள் அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீடு என்கிற இந்த கோரிக்கையை மட்டுமே தனித்த ஒரு இயக்கமாக கருத வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்கள் பிரிவுகளிலே அருந்ததியர் மக்கள் எண்ணற்ற ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறார்கள். இவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கென்று தனியாக ஒரு இயக்கம் எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே உள்ளிட ஒதுக்கீட்டிற்காகவே ஏராளமான இயக்கங்களை முன்னெடுத்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு படிக்கு மேலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற உருவெடுத்து வலுவாக நின்று கொண்டிருக்கிறது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற இயக்கமே அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பிரிவாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் கம்யூனிஸ்ட் கட்சியை நேரடியாக அணுக முடியாத ஒரு நிலையிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எங்களோடு ரத்தமும் சதையுமாக கலந்து கொண்டு எல்லா போராட்டங்களிலும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் அளப்பரிய பங்கை ஆற்றியிருக்கிறார்கள். 30 ஆண்டு கால எங்களுடைய போராட்டம் அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கலைஞருடைய காதுகளுக்கு கொண்டு சேர்த்த பெருமை ஐயா வரதராஜன் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு. இன்னும் வெளிப்படையாக சொல்கிறோம், ஒருவேளை வரதராஜன் ஐயா அவர்கள் கலைஞரிடத்தில் இதை கொண்டு செல்லவில்லை என்றால், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த கோரிக்கையை கலைஞர் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை என்றால், இன்னும் நாம் பல ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கிற நிலை இருக்குமோ என்கிற ஒரு ஐயப்பாடும் கவலையும் நமக்கு இருக்கிறது. நம்முடைய கவலையை போக்கி தலைவர் கலைஞர் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு சென்றதோடு மட்டுமல்ல, இடஒதுக்கீடு கிடைக்கிற வரை எங்களுடைய போராட்டம் மிக தீவிரமடையும் என்று சொல்லி அன்றைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்தார். இதை இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இங்க இருக்கிற அருந்ததியர் இயக்கங்களுக்கெல்லாம் மகத்தான பங்குண்டு, மாற்று கருத்தில்லை. நாம் நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம். பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரிகளும் ஏன் களத்தில் இருக்கிறார்கள்? அதனால் தான் அவர்கள் உண்மையான இடதுசாரிகளாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். நம்முடைய சந்ததியினர் தலை நிமிருவதற்காக இடதுசாரிகள் களம் கோர்த்தார்கள், இங்கே களமாடினார்கள். அந்த காலகட்டத்திலே 2008 9களிலே 7களிலே தொடர்ச்சியான போராட்டங்களை எடுத்ததனுடைய விளைவாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஏராளமான எதிர்ப்புகள் வந்தார். அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீடு என்கிற பெயரிலே பட்டியல் சாதி மக்களுக்குள்ளே பிளவுகளை உருவாக்குகிறார்கள். பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரிகளும் குழப்பத்தை உண்டு செய்கிறார்கள். குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாழ்த்தப்பட்ட மக்களை பிளவுபடுத்துவதற்கான முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு முன் நிபந்தனைகளை முன்வைத்தார்கள். கம்யூனிஸ்ட் பேரியக்கம் சொன்னது, எந்த கோரிக்கைகளை முன்வைத்தாலும் முதலில் வழங்க வேண்டியது உள்ளிட ஒதுக்கீடு, முதலில் வழங்க வேண்டியது அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு என்கிற முனைப்போடு என்றார். தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகிற போது ஐயா வரதராஜன் அவர்கள் ஒரு தாயுள்ளத்தோடு, ஒரு தாய் புலி எப்படி குட்டியை கவி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு சேர்க்குமோ அந்த அளவிற்கு கவனமாக இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டு கோரிக்கையை கவனமாக அருந்ததியர் தலைவர்களிடத்திலே கொண்டு சென்று கலைஞருடைய கைகளிலே ஒப்படைத்தார்கள். அன்றைக்கு கலைஞர் ஆந்திராவிலே கொடுக்கப்பட்ட சட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிற போது, பஞ்சாபிலே வழங்கி இருக்கிற இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கிற போது, தமிழகத்திலே தர சொல்லுகிறீர்களே, அது எப்படி சரியாக வரும் என்று வரதராஜன் ஐயா அவர்களை பார்த்து கேட்ட போது சொன்னார்கள், இந்தியா பல தீர்மானங்களிலே பல சட்டங்களிலே பல மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. அதை போல நீங்கள் அருந்ததியருக்கு வழங்கி இருக்கிற இந்த சட்டம் இந்தியாவிற்கு ஒரு முன்மாதிரியாக வழங்க வேண்டும் இருக்கும் என்கிற அடிப்படையிலே புதிதாக சில ஆலோசனைகளை வழங்கி இன்றைக்கு நம்முடைய கைகளில் நின்று கொண்டிருக்கிற இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் தனித்தனியாக வகைப்படுத்தாமல் 3 விழுக்காடு முன்னுரிமை அடிப்படையிலே, ஒருவேளை 3 விழுக்காட்டிலே அருந்ததியர்கள் பயன்பெற முடியவில்லை என்றால் இதர பட்டியல் சாதிக்காரர்களும் இங்கே வந்துவிடலாம். ஒருவேளை அருந்ததியர்கள் 3க்கு மேலே வந்துவிட்டால் 15 பேர் நீங்கள் பங்கு பெறலாம் என்கிற உச்ச நீதிமன்றமே குழம்பாத வகையிலே, உச்ச நீதிமன்றமே தடை செய்ய முடியாத வகையிலே மிக அற்புதமான ஒரு உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்தை மிக கவனமாக கையாண்டு கொடுத்தவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள். அதை கச்சிதமாக கையாண்டது திராவிட முன்னேற்ற கழகம். உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் மிக முக்கியமான பங்கை ஆற்றியிருக்கிறது என்று சொன்னால், ஆட்சியிலே அமர்கிறவர்கள் அவ்வளவு எளிமையாக இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை எத்தனை பேரை பகைத்து பொல்லாப்பாகி இந்த மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது. ஆனால் அன்றைக்கு இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியை செலுத்திய காரணத்தினால், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை புரிந்ததனுடைய காரணத்தினால் பல்வேறு எதிர்ப்புகளை மீறி அந்த எதிர்ப்புகள் எல்லாம் கிளம்பாத வண்ணம், அந்த எதிர்ப்புகளை எல்லாம் அணைக்க, அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமரசம் செய்து இப்படி 12 முன்னெடுப்புகளை அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முன்னெடுத்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நிலை சீராக இல்லாத நிலையிலே கூட அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த தளபதி ஸ்டாலின் அவர்களை இந்த சட்டத்தை நிறைவேற்ற சொல்லி ஒரு மதமாக நிறைவேற்றினார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னெடுப்புகளால், அருந்ததியர் இயக்க தலைவர்களுடைய போராட்டங்களால் விளைந்ததாக இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் இருந்தது. ஒரு வரியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கிற அருந்ததியர் இயக்கங்களும் இந்த உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்துக்கு எதிராக போராடுகிற போது, ஒரு வழியை முன்னெடுக்கிற போது, அம்பேத்கரிஸ்டுகளுக்கு இரண்டு கண்களாக பெரியாரிஸ்டுகளும் இடதுசாரிகளும் எங்கள் கைகோர்த்து நின்று களத்திலே நாம் எடுத்த போராட்டம் இன்றைக்கு ஒரு வெற்றியை தந்திருக்கிறது. அதிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய போராட்டம் பல லட்சக்கணக்கான அருந்ததியர் மக்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளி தீபத்தை ஏற்றிருக்கிற பெருமை ஐயா வரதராஜன் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் உண்டு என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இன்றைக்கு வந்த பிறகு எப்படி இந்த சட்டம் நிறைவேறுவதற்காக மார்க்சிஸ்டுகளும் இடதுசாரிகளும் களத்தில் நின்றார்களோ, இந்த 1ஆம் தேதி இந்த சட்டம் வெளியே வந்த பிறகு பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்களும் முரண்பட்ட கருத்துக்களும் இந்த மண்ணிலே வந்தபோது எங்களுடைய இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாம் கொதித்தார்கள். அருந்ததியர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கொதித்தார்கள். இது தீர்ப்பு வந்துவிட்டது, நாம் இந்த தீர்ப்புக்கு எதிராக கருத்துக்கள் வருகிறது, முரண்பாடுகள் வருகிறது, ஒருவேளை தீர்ப்பு பறிபோய் விடுமோ, இதற்கு ஏதாவது இடர்பாடு வந்துவிடுமோ என்று அச்சப்பட்டார்கள், ஆத்திரப்பட்டார்கள், கோபம் அடைந்து கொண்டிருந்த நேரம். அன்றைக்கு நான் நிதானமாக சொன்னேன், பெற்று தந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, இடஒதுக்கீடு தந்த திமுக இருக்கிறது, இரண்டையும் மீறி இந்த சட்டத்தை கை வைக்க எவராலும் முடியாது. இடதுசாரிகளும் பெரியாரிஸ்டுகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கிற வரை அருந்ததியர் மக்கள் உள்ளிட ஒதுக்கீட்டை யாராலும் கை வைக்க முடியாது. நீங்கள் ஆத்திரப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம், எந்த ஒரு தலைவர்களையும் எதிர் திசையில நிறுத்த வேண்டாம் என்று நான் என்னுடைய தோழர்களிடத்திலே சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை நாங்கள் எடுப்பதற்கு காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மீது தமிழ் புலிகள் வைத்திருக்கிற ஒற்றை நம்பிக்கை. கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிற வரை இந்த உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாக்கப்படும். இவர்கள் இடஒதுக்கீட்டிற்காக மட்டுமல்ல, இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் சில இடங்களிலே தமிழ் புலிகள் இல்லாமல் இருக்கலாம், சில இடங்களிலே ஆதித்தமிழர் பேரவை இல்லாமல் இருக்கலாம், சில இடங்களிலே ஆதித்தமிழர் கட்சி இல்லாமல் இருக்கலாம். அங்கே அருந்ததி இயக்கங்கள் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் அருந்ததியர் மக்களுக்கான பிரச்சனையை முதலில் கால் பதித்து அந்த உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இன்றைக்கும் நம்முடைய போராட்ட களத்தில் உறுதியாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. போராட்டத்திலே வழக்குகளை வாங்க, போராட்டங்களை எதிர்கொள்ள தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இருக்கிறது. அரசியலாக அதை வென்றெடுக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. இந்த இரட்டை குழல் துப்பாக்கிகளும் அருந்ததியர் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க ஒருபோதும் தவறாது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கையிலே தமிழ் புலிகள் கட்சி நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். தியாகங்களுக்கு பிறகு கிடைத்த இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை நாம் சரியாக கையாண்டு இந்த இடஒதுக்கீட்டை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அன்பு வேண்டுகோளை மட்டும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழக மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கக்கூடாது என்று சொன்னாலும் சரி, பட்டியல் சாதி மக்களை இது பிளவுபடுத்தும் என்கிற கருத்தாக இருந்தாலும் சரி, கருத்தை நாம் கருத்தாக அதில் எடுத்து வைப்போம் என்று சொல்லி இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கிற நாம் அதை சரியாக பயன்படுத்துவதற்கு நாம் நம்முடைய திறமைகளை, நம்முடைய அறிவை, நம்முடைய கல்வியை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் அருந்ததியர் மக்களுக்கு ஒரு செய்தியாக பதிவு செய்து கொண்டு, 3 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடை பெறுவதற்கான கல்வி தகுதிகளை யாரும் கல்வி கற்காமல் இருக்க ஒரு தலைமுறையே இருக்கக்கூடாது என்கிற நிலைக்கு அனைவரும் கல்வியை கற்று வேலை வாய்ப்பை பெற்று நாம் முன்னேறுவதற்கான ஒரு படிக்கல்லை அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த படிக்கல்லிலே நாம் பயணம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அருந்ததியர் மக்களுடைய வாழ்வுரிமையை காக்கிற கடமையை இடதுசாரிகளிலே மிக முக்கியமாக நம்மோடு களத்திலே இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, நிச்சயம் செய்வார்கள் என்று சொல்லி இந்த மாநாடு சிறப்பு மாநாடு அல்ல, வெற்றி விழா மாநாடு. இடதுசாரிகளோடு, பெரியாரிஸ்டுகளோடு, அம்பேத்கரிஸ்டுகளாக இருக்கிற தமிழ் புலிகள் கட்சி என்றைக்கும் உங்களோட களத்தில் இருப்போம், கைகோர்ப்போம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.